கோயில் நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே. ஒரு அற்புதமான ஆருத்ரா தரிசனம் நிகழக்கூடிய இந்த தில்லைவாழ் நடராஜ பெருமானுடைய அருள் கூடிய இன்றைய நாளிலே உங்களை எல்லாம் பார்ப்பதிலே எனக்கு மிகப்பெரிய ஆனந்தம், மிகப்பெரிய ஆனந்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் இன்றைய நாள், ஆனந்த தாண்டவம். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமான நாள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள், குழுமி இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே நான் ஒரு படைப்பு கடவுள் பிரம்மாவாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லோருமே எனக்கு பிரம்மா. நான் எப்பொழுதுமே நம்முடைய சமூகத்தாருடைய காலை தொட்டு வணங்குவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஜாதியிலே நான் பிறந்தேன் என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க ஏங்க வெளிப்படுத்திக்கிறீங்க உங்களை, நீங்க எல்லா ஜாதிக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, இந்த ஜாதியில நான் பிறந்திருக்கிறேன், இந்த கம்மாள ஜாதியில நான் பிறந்திருக்கிறேன், நான் கம்மாளன், நான் ஒரு விஸ்வகர்மா அப்படின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். முடிந்த வரைக்கும், என்னால முடிந்த வரைக்கும் தேனீக்கள் செய்யக்கூடிய ஒரு சேவை போல, அணில் ராமருக்கு செய்யக்கூடிய ஒரு சேவை போல என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே செய்கிறேன். அண்ணன் பஞ்சசக்தி விஸ்வநாதன், அண்ணன் மூர்த்தி அண்ணன், அதுக்கடுத்தது EMS மோகன் அண்ணன், இந்த மாதிரி எல்லாருமே எனக்கு தோள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் எனக்கு கடைசி வரைக்கும் துணையாக நிற்க வேண்டும். அதுதான் நான் கேட்கிறேன். நான் செய்வதற்கு, எல்லாமே செய்வதற்கு நான் தடமையாக எந்த தடையும் இல்லாமல், நான் தயக்கம் இல்லாமல் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நம்முடைய மக்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். ஏன்னா எல்லா ஜாதியினரும் நான் பழகுறேன், எல்லா மக்களும் என்னை தேடி எல்லா சாதியினரும் மதத்தினரும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய ஒற்றுமை நம்ம சாதிக்காரர்கள்ட்ட இல்லையேன்னு நான் பல நாட்கள் வருத்தப்பட்டது எல்லாமே உண்டு. இது ஒரு மரம், ஒரு விருட்சம் வெளியில வருதுன்னா அது முளைத்து கிளைத்து பூத்து குலுங்கி அப்புறம் தான் அது நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதனால இந்த சிந்தனைகள் என்னுடைய மனதுல பல வருடங்களாக எனக்கு நம்முடைய மக்களை நாம் உயர்த்த வேண்டும், நம்மால முடிஞ்சது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா தேவைகளையும் நம்மால பூர்த்தி செய்ய முடியாது. நம்மால என்ன தேவையோ அதை நம்ம செய்ய வேண்டும்ங்கிற ஒரு பெரிய இறைவனுடைய இது. ஏன்னா நம்ம மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையை இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவையாகத்தான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதே போல இன்னைக்கு இந்த தொகுப்பெல்லாம் நீங்க வாங்கிட்டு போற வந்திருக்கிற உங்களை எல்லாம் நான் பாதம் தொட்டு பணிகின்றேன். நான் ஒரு இதுவாக சொல்றேன், அதாவது நான் ஒரு பெரிய ஆளு, நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. இதை ஏற்றுக்கொண்டு மேல மேல நம்முடைய இனத்தார் வளர்ந்து எல்லா வகையிலுமே வாழ்ந்து வளர்ந்து பெருகி நீங்க ரெண்டு பேருக்கு சேவை செய்ய வேண்டும், நீங்க ரெண்டு பேருக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் என்னுடைய இருக்கட்டும், நம்ம மக்களிடையே நாம வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஏன்னா மாற்று இனத்தாரெல்லாம் வந்து பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்காங்க. நாம உலகத்தையே படைத்து விட்டு கையேந்தக்கூடிய சூழல் வரக்கூடாது. நம் கை ஓங்கி இருக்க வேண்டும். விஸ்வகர்மாவுடைய கை எல்லா இடத்துலையுமே ஓங்கி இருக்க வேண்டும். நம்ம கிட்ட வித்தை இருக்கு, நம்ம கிட்ட வந்து எல்லாமே இருக்குது. ஆனா அந்த வித்தை வந்து கர்வமாக மாறக்கூடாது, காசாக மாற வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய படைப்பை வந்து இன்றைக்கு உலகம் கொண்டாடுது. உலகத்தில் இருக்கிற அத்தனை விஸ்வகர்மாக்களும் செழிப்பாக இருக்கும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டு விஸ்வகர்மாக்களும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நவகிரகங்களை உங்களுக்காக நமக்காக நான் வேண்டிக் கொண்டு விஸ்வகர்ம சமுதாயம் மேலும் மேலும் தழைக்க வேண்டும், அவருடைய உழைப்புகளுக்கு வந்து ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல விஸ்வ பிரம்மாவையும் வேண்டிக் கொண்டு இந்த அன்பளிப்பை நீங்கள் பெருமனசோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் இரவு பகல் பார்க்காமல் உழைத்த லோகநாதன் என்ற லோகுக்கும் மற்ற எல்லோருக்கும், ஏன்னா நான் அதனால தான் வந்து பெயர் குறிப்பிடாமல் பிரம்மாக்கள் அப்படின்னு சொன்னேன். இங்க வந்து அடுக்கு மொழியில ராஜேந்திரன் அண்ணன் பேசினாங்க. இது மேடையா அல்லது தீரா பேச்சாங்கிற அளவுக்கு அவங்களுடைய அடுக்குமொழி எல்லாமே கவிதையிலையும் அவங்க பேசினாங்க. எல்லாருமே ஒவ்வொரு கருத்தை பதிவு செய்தாங்க. மேலும் மேலும் உங்களுடைய பொறுமையை சோதிக்காமல் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொண்டு அனைவருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
திருவல்லிக்கேணி சங்கத்தினுடைய பொருளாளர் துணைத் தலைவர் மூர்த்தி அவர்களை பேச.
வருகை தந்த அனைத்து விஸ்வகர்மா நண்பர்களுக்கு விராட் விஸ்வகர்மா சேவாலய சார்பில் வருக வருகன்னு வர வச்சுக்கிறோம். ஏன்னா அண்ணனை பற்றி சொன்னால் நிறைய விஷயம் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சீனிவாசன் சொன்னார், அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் முன்னாடியே வந்து அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு இத்தனை லட்சம் கொடுத்தார் என்று சொன்னார். அதெல்லாம் என்ன காரணம்? அம்பாளோட அருள் இருக்கு. இப்போ விராட் விஸ்வகர்மா சேவாலயான்னு ஒரு உருவாகி இருக்குதுன்னா நிறைய அறக்கட்டளை இருக்கு. அதுல விராட் விஸ்வகர்மா சேவாலயான்னு அறக்கட்டளை வந்து அமைஞ்சிருக்குதுன்னா சாதாரண விஷயமா? அண்ணன் அன்னைக்கு வந்து கடவுளுக்கு வாரி வழங்கினார். அந்த குணம் உள்ளது. அந்த குணம் எல்லாருக்கும் வருமா? வராது. அந்த மனசு இருக்கிறதுனால தான் அந்த நம்ம கம்யூனிட்டி விஸ்வகர்மா, அந்த விஸ்வகர்மா சேவாலயாவே அமைஞ்சிருக்குது. சாதாரண விஷயமா அது? இதுக்கு எல்லாம் ஜோரா கை தட்டணுங்க. இந்த விராட் விஸ்வகர்மா சேவாலயா இருக்குது, கை தட்டணும். யாருன்னா கை தட்டுறீங்களா பார்த்தியா பின்னாடி? என்ன காரணம்? ஒன்றும் கிடையாது. அங்கங்க கூட்டத்தை சேர்க்கறாங்க, வரோம் போறோம், இப்படி இருக்கக்கூடாது. என்ன பேசுறாங்க, என்ன செய்யறாங்க? அண்ணன் இன்னைக்கு யாருக்கோசம் செஞ்சுட்டு இருக்காரு? நம்ம சமுதாய மக்களுக்கு செய்யறார்.
எதுக்கு செய்யறாரு? என்னத்துக்கோசம் செய்ய வந்தாரு? அவர் என்ன வரணும், காளிகம்பா கோயில்ல வரணும், இது சும்மா செய்யறாரு கிடையாது. அவர் உள்ள வந்த காரணமே என்ன? நம்ம சமுதாய மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பஜார்ல நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. பஜார்ல உள்ளவங்க தெரியுமா? நம்ம இன்னைக்கு கீழ்த்தரமான நிலைமைக்கு போறதுக்கு காரணம் யாரு? நமக்கு நம்மளே தான் எதிரி, மத்தவங்க எதிரி கிடையாது. நம்ம தான் நமக்கு எதிரி. அதை மாத்தணும். நிறைய பேர் உள்ள நுழைஞ்சு நம்ம தொழிலை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம். இன்னைக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஒரு வார்த்தை அண்ணன் கிட்ட சொன்னேன், நம்மளால விராட் விஸ்வகர்மா சேவாலயால நிறைய உதவி பெற்றவங்க எத்தனை பேர் இங்க வந்திருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? இன்னைக்கு யாரெல்லாம் செயல்படுறீங்க அவரால? இன்னைக்கு யாரெல்லாம் நல்லா இருக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்? என்ன? அம்பாள் குத்த அருள். அண்ணன் மேல மேலும் அண்ணன் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு அவர் நம்ம சமுதாயத்துல இறங்கி வந்து வேலை செஞ்சு உதவி செய்யணும்னு ஒன்றும் அவருக்கு ஒன்றும் இது கிடையாது. அவர் பாட்டு அவர் ஜோசியத்தை பார்த்துன்னு, அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துன்னு, அவர் வீட்டு அவரு அவர் மனைவி அவர் மக்கள் அவரோட சந்தோஷமா அந்த வட்டத்திலேயே இருக்கலாம். ஏன் அந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறார்? என்ன காரணம்? அம்பாளோட அருள் இருக்கிறதுனால நம்ம சமுதாய மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த 200 வார்டுலயும் நம்ம போய் சமுதாயத்து மக்களை பார்த்தாதான் எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்கன்றது தெரியும். இன்னைக்கு பஜார்ல தொடங்கி இருக்கிறார், இதோட நிக்கும்ன்றதெல்லாம் இல்ல. மேலும் 200 வார்டுலையும் நம்மளால என்ன முடியும், என்ன செய்யணும்ன்றதை அவருக்கு செய்யணும்னு கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். இன்னைக்கு புரியுதுங்களா? மேலும் மேலும் அவர் நம்ம தக்க வச்சீங்கன்னா என்ன, ஏதோ கொடுத்தாங்க வாங்கினாங்க போனாங்களாம் இருக்கக்கூடாது. மனசுல இருக்கணுங்க, மனசுல இருக்கணும். விஜயகாந்த் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? இந்த கையில கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு. எதுக்கு சொல்லுகிறார்? மனசு மாறிடும். நானே அன்னைக்கு ஒருத்தர் 100 ரூபாய் கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஒரு செகண்ட் யோசிச்சேன், 100 ரூபாய் கொடுக்க முடியல, கம்முன்னு போயிட்டேன். அப்புறம் திரும்பி யோசிச்சேன், ஐயோ அன்னைக்கு விஜயகாந்த் சொன்னாரு நம்ம செய்ய வேண்டாம்னு சொல்லி அவங்கள ஆட்டோ ஏத்தி ஆட்டோ கட்ட துட்டு வாங்காத நான் சொன்னேன். என்ன காரணம்? நல்லவங்க கூட பழகினாலும் தான் நல்ல பழக்கம் வரும், கெட்டவங்க கூட பழகினா கெட்ட பழக்கம் தான் வரும். இதுல நம்ம சமுதாயத்துல விஸ்வகர்மா சேவாலயத்துல குணப்பட்டு சந்தோஷப்பட்ட நிலவை யாராவது ஒருத்தர் கை தூக்கணும், யாருன்னா ஒருத்தர் முன்னாடி வாங்க. ஏன்னா நாளைக்கு வரும்போது வர சமுதாய மக்கள்ல எல்லாரும் இந்த மாதிரி செய்யணும்னு மனசுல ஒரு பக்குவம் வரும். நன்றிங்க. ஏன்னா நல்லா இருக்கணும், கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம் அவங்கள. ஏன்னா இதுக்கு மேலே பேசுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளோட அண்ணனோட இது பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் திட்டத்தில் எல்லாரும் வாங்கும்போது சத்தம் இல்லாமல் ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு சைலண்ட்டாக வந்து அழகாக வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 3 வகையான இது இருக்குது. சட்டு எதனா பத்தலைனா கூட தாராளமாக என்னை கேட்கலாம். அதனால் வந்து ஒன்றும் இது இல்லை, ஒன்றும் சைலண்ட்டாக சத்தம் இல்லாமல் வந்து பிரச்சனை இல்லாமல் வாங்கிட்டு போனால் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
பேசினதுக்கு பொறுமையாக கேட்டது ரொம்ப நன்றி. நிறைய விஷயம் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சீனிவாசன் சொன்னார், அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் முன்னாடியே வந்து அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு இத்தனை லட்சம் கொடுத்தார் என்று சொன்னார். அதெல்லாம் என்ன காரணம்? அம்பாளோட அருள் இருக்கு. இப்போ விராட் விஸ்வகர்மா சேவாலயான்னு ஒரு உருவாகி இருக்குதுன்னா நிறைய அறக்கட்டளை இருக்கு. அதுல விராட் விஸ்வகர்மா சேவாலயான்னு அறக்கட்டளை வந்து அமைஞ்சிருக்குதுன்னா சாதாரண விஷயமா? அண்ணா அன்னைக்கு வந்து கடவுளுக்கு வாரி வழங்கினார். அந்த குணம் உள்ளது. அந்த குணம் எல்லாருக்கும் வருமா? வராது. அந்த மனசு இருக்கிறதுனால தான் அந்த நம்ம கம்யூனிட்டி விஸ்வகர்மா, அந்த விஸ்வகர்மா சேவாலயாவே அமைஞ்சிருக்கு. சாதாரண விஷயமா அது? இதுக்கு எல்லாம் ஜோரா கூட கை தட்டணுங்க. இந்த விராட் விஸ்வகர்மா சேவாலயா இருந்தா கை தட்டணும். யாருன்னா கை தட்டுறீங்க பத்தியா பின்னாடி? என்ன காரணம்? ஒன்றும் கிடையாது. அங்கங்க கூட்டத்தை சேர்க்கிறாங்க, வரோம் போறோம், இப்படி இருக்கக்கூடாது. என்ன பேசுறாங்க, என்ன செய்யறாங்க? அண்ணன் இன்னைக்கு யாருக்கோசம் செஞ்சுட்டு இருக்காரு? நம்ம சமுதாய மக்களுக்கு செய்யறார். எதுக்கு செய்யறாரு? என்னத்துக்கோசம் செய்ய வந்தாரு? அவர் என்ன வரணும், காளியம்மா கோயில வரணும், இதுக்கோசமா செய்யறாரு கிடையாது. அவர் உள்ள வந்த காரணமே என்ன? நம்ம சமுதாய மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பஜார்ல நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. பஜார்ல உள்ளவங்க தெரியுமா? நம்ம இன்னைக்கு கீழ்த்தரமான நிலைமைக்கு போறதுக்கு காரணம் யாரு? நமக்கு நம்மளே தான் எதிரி, மத்தவங்க எதிரி கிடையாது. நம்ம தான் நமக்கு எதிரி. அதை மாத்தணும். நிறைய பேர் உள்ள நுழைஞ்சு நம்ம தொழிலை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம். இன்னைக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஒரு வார்த்தை அண்ணன் கிட்ட சொன்னேன், நம்மளால விராட் விஸ்வகர்மா சேவாலயால நிறைய உதவி பெற்றவங்க எத்தனை பேர் இங்க வந்திருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? இன்னைக்கு யாரெல்லாம் செயல்பட்டீங்க அவரால? இன்னைக்கு யாரெல்லாம் நல்லா இருக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்? என்ன? அம்பாள் குத்த அருள். அண்ணா மேல மேலும் அண்ணன் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு அவர் நம்ம சமுதாயத்துல இறங்கி வந்து வேலை செஞ்சு உதவி செய்யணும்னு ஒன்றும் அவருக்கு ஒன்றும் இது கிடையாது. அவர் பாட்டு அவர் ஜோசியத்தை பார்த்துன்னு, அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துன்னு, அவர் வீட்டு அவரு அவர் மனைவி அவர் மக்கள் அவர் சந்தோஷமா அந்த வட்டத்திலேயே இருக்கலாம். ஏன் அந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறார்? என்ன காரணம்? அம்பாளோட அருள் இருக்கிறதுனால நம்ம சமுதாய மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த 200 வார்டுலயே நம்ம போய் சமுதாயத்து மக்களை பார்த்தாதான் எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்கன்றது தெரியும். இன்னைக்கு பஜார்ல தொடங்கி இருக்கிறார், இதோட நிற்கும்ன்றதுலாம் இல்ல. மேலும் 200 வார்டுலையும் நம்மளால என்ன முடியும், என்ன செய்யணும்ன்றதை அவருக்கு செய்யணும்னு கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். இன்னைக்கு புரியுதுங்களா? மேலும் மேலும் அவர் நம்ம தக்க வச்சுக்கினா என்ன, ஏதோ கொடுத்தாங்க வாங்கினாங்க போனாங்கன்னா இருக்கக்கூடாது. மனசுல இருக்கணுங்க.
மனசுல இருக்கணும். விஜயகாந்த் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? இந்த கையில கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு. எதுக்கு சொல்லுகிற? மனசு மாறிடும். நானே அன்னைக்கு ஒருத்தர் 100 ரூபாய் கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஒரு செகண்ட் யோசிச்சேன், 100 ரூபாய் கொடுக்க முடியல, கம்முன்னு போயிட்டேன். அப்புறம் திரும்பி யோசிச்சேன், ஐயோ அன்னைக்கு விஜயகாந்த் சொன்னாரு நம்ம செய்ய வேணாம்னு சொல்லி அவங்கள ஆட்டோ ஏற்றி ஆட்டோ கிட்ட துட்டு வாங்காதடா சொன்னேன். என்ன காரணம்? நல்லவங்க கூட பழகினாலும் தான் நல்ல பழக்கம் வரும், கெட்டவங்க கூட பழகினா கெட்ட பழக்கம் தான் வரும். இதுல நம்ம சமுதாயத்துல விஸ்வகர்மா சேவாலயத்துல குணப்பட்டு சந்தோஷப்பட்ட நிலைமை யாராவது ஒருத்தர் கை தூக்கணும். யாருன்னா ஒருத்தர் முன்னாடி வாங்க. ஒரே நிமிஷம் தான். இந்தப்பா
எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுங்க. அதுக்காக உதவி கேட்டேன். அண்ணன் உடனே மறுநாளே நீங்கள் செஞ்சு கொடுத்தாருங்க. அதுக்கு மிகப்பெரிய உயிரோடு இருந்தால் அதுக்கு காரணம் தான். மிக்க நன்றி.
இங்க வாங்க. நீங்க எல்லாம் பேசினாதான் சமுதாயத்துல தெரியும். ஏன்னா நாளைக்கு வரும்போது வர சமுதாய மக்கள்ல எல்லாரும் இந்த மாதிரி செய்யணும்னு மனசுல ஒரு பக்குவம் வரும்.
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்காருன்னா அதுக்கு ஐயா தான் காரணம். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எல்லாருக்கும் உதவி பண்ணால் எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
நன்றிங்க. ஏன்னா நல்லா இருக்கணும், கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம் அவங்கள. ஏன்னா இதுக்கு மேலே பேசுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. உடனே நம்மளோட அண்ணனோட இது பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் திட்டத்தில் எல்லாரும் வாங்கும்போது சத்தம் இல்லாமல் ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு சைலண்ட்டாக வந்து அழகாக வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 3 வகையான இது இருக்குது. சட்டு எதனா பத்தலைன்னா கூட தாராளமாக என்ன கேட்கலாம். அதனால வந்து ஒன்றும் இது இல்லை, ரொம்ப சைலண்டாக சத்தம் இல்லாமல் வந்து பிரச்சனை இல்லாமல் வாங்கிட்டு போனால் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.